உண்மையாலே என்னப்பா சும்மா பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படி இருந்துடவே கூடாது. கொஞ்சம் சம்பாரிச்சாலும் அனுபவிச்சிடணும், பயணம் பண்ணிடணும் வாழ்க்கை.
அருவிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த படிக்கட்டை பார்த்தா தாங்க ரொம்ப பயமாக இருக்குது, மயக்கமே வந்துடும் போல். நம்ம அருவிலையும் பாருங்கள் எவ்வளோ தண்ணி குதிச்சுக்கிட்டு இருக்குதுன்ட்டு. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க கொல்லிமலை aagayakangai அருவியில் இவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கொல்லிமலை aagayakangai அருவி போன என்னோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Hi friends, welcome back to our channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மணப்பாறை பெட்ரோல் பங்கில் இருக்கிறவங்க. வண்டிக்கு வந்துட்டு ஏர் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, சரி அதனால் ஏர் பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் பிடிச்சிட்டு இருக்கிறோம். நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலான்னு பார்த்தோம். நைட்டு சரியான மழைங்க, அதனால் எந்த வேலையுமே பார்க்க முடியலை. ஆயிலே மாற்றாம தான் இருந்துச்சு. இப்போ மார்னிங் தான் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஆயில் மாற்றிட்டு இப்போ ஏர் பிடிக்கிறதுக்காக அங்கே பங்க்கில் வந்து ஏர் பிடிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ மார்னிங்குமே இப்போ கொல்லிமலை போகிறதுக்கு பிளான் வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போவுமே கிளைமேட் ரொம்ப மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. சரி என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவோடு இப்போ கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா பைக்குக்கு இப்போ 7 லிட்ரு பெட்ரோல் அடிச்சிருக்கிறாங்க. 7 லிட்ரு போதும், அதுக்கு மேலே ரொம்ப பத்தலை அப்படின்னா வரும்போது ரிட்டன் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 7 லிட்ரு மட்டும் போட்டு போயிட்டு இருக்கிறோம். மணப்பாறையிலேருந்து தோகமலை, அப்படியே ஐயர்மலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக musiri பாலம்ங்க. கரெக்டாக மணப்பாறையிலேருந்து இங்கே வர்றதுக்கு நமக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. 1 மணி நேரத்துக்கு கொஞ்சம் கூடவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். musiri பாலம் ஒரு வழியாக வந்தாச்சு. நம்ம riding எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. நம்ம 4 மணிக்கெலாம் கிளம்பலான்னு தான் பிளான் பண்ணோம். காலையில் சரியான குளிர், எந்திரிச்சு பார்த்துட்டு திரும்பவும் அப்படியே தூங்கியாச்சு. சரி கொஞ்சம் லேட்டாகி போய்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போவுமே கிளைமேட்டு ரொம்ப சில்லுன்னு தாங்க இருக்குது. musiri பாலத்துலேருந்து வரும்போதே ஒரு கோவில் ஒன்று தெரியுது பாருங்கள். இன்னும் பக்கத்தில் போய் காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாமக்கல் இன்னும் 43 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இந்த நாமக்கல் ரோட்டில் போகும்போது தாங்க இந்த கோவில் வந்து இந்த மலை மேலே இருக்குதுங்க. இது பாலத்தில் வரும்போது பார்த்த கோவில் இதுதான். எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்களே. அந்த படிக்கட்டு, அந்த கோவிலோட படிக்கட்டுகளே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இந்த கோவிலுக்கு போயே ஆகணுங்க. நானும் இந்த கொல்லிமலை 2-3 டைம் போய்கிட்டு இருக்கிறேங்க. ஒரு நாளாவது அந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். அங்கே பக்கத்தில் தான் இருக்குது, அந்த கோவிலுக்கு இன்னும் போக முடியலங்க. கண்டிப்பாக ஒரு நாள் போயிட்டு வரணும். இந்த நாமக்கல் ரோட்டில் ஃபுல்லாக வாழைத்தோப்பு தாங்க அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ரோட்டு கடைகள்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வாழைத்தாராக கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. பார்க்கறதுக்கு இப்படி தோரணம் மாதிரி அழகாக இருக்குதுங்க. இப்போ அடுத்தா நம்ம ஃபைனலாக எப்பவுமே நாமக்கலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைட்டில் உள்ளே கட் பண்ணி போயிடுவோம். அந்த ரோட்டில் வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்தாச்சு. வந்துட்டோம் அப்படின்னா வர்ற வழியிலேயே எங்கள் குருவிகள் சத்தம் ரொம்ப இருந்துச்சுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தூக்குனாங்குருவி கூடுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. காலையிலேயே இந்த மாதிரி சத்தங்கள்லாம் கேட்கும்போது நல்லா இருக்குங்க. ஒரு புது இடம், புது ஃபீலு, நல்லா ஜாலியாக இருக்குங்க. அதுவும் கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது. அந்த பேக்ரவுண்ட்லாம் அந்த மலைகளோடு சேர்த்து பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம அங்கேருந்து நேராக கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா சேந்தமங்கலத்துலேருந்து இங்கிட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு போகிற ரோடு இங்கே பிரியுது. இந்த ரோட்டு வழி அப்படியே நேராக போனோம் அப்படின்னா நேராக மலைக்கு மேலே போகிற இடத்துக்கு ஜாயிண்ட் ஆயிருங்க. போயிட்டு கொஞ்சம் தூரம் வந்ததுமே இந்த வியூவை தாண்டி நம்மளால் போக முடியலைங்க. அப்படியே நம்ம கண்ணை கட்டி போட்டுருச்சுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அழகாக இருக்குங்க.
இன்னும் ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா நம்மளும் அந்த இடத்துக்கு மேலே போயிடுவோங்க. அந்த பனி மூட்டமாக இருக்குது பாருங்கள். அப்படியே மேகங்கள் எல்லாம் அந்த மலையை சூழ்ந்து இருக்குங்க. நம்மளும் இப்போ அந்த மேகங்களுக்குள்ளே தான் போய் மறைய போகிறோம். நம்ம நாமக்கல் ரோட்டில் வந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போனோம் அப்படின்னா பைபாஸ்லேயே போயிடுவோங்க. ஆனால் இந்த வியூலாம் நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம ஏன் எப்போவுமே அந்த பைபாஸில் வந்தோன்னா ரைட் சைடு உள்ளே கட் பண்ணி வரோம் அப்படின்னா இது ஃபுல்லாக அந்த தோட்டத்துக்குள்ளே தான் உள்ளே வரும். அதனால் இந்த வியூ கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் சில்னஸ் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதனால் இந்த வியூலாம் பார்த்துக்கிட்டே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இடையிலே ரைட் சைடில் கட் பண்ணி உள்ளே அப்படியே இந்த கிராமத்து வழியாக வந்து போய்கிட்டு இருக்கிறோம். உள்ளே இந்த சைடு ஃபுல்லாக தோப்புக்குள்ளே உள்ளே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆளுங்க. அந்த பாக்கு மரத்தில் இருக்கிற பாக்கெல்லாம் வெட்டி அப்படியே லோடு லோடாக அந்த வண்டியில் மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான் வாழ்வாதாரமாகவே இருக்குது. இங்கெல்லாம் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நம்மளும் இவ்வளோ நாள் இந்த வழியில் போயிட்டு இருக்கிறோம். பாக்கு மரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததே இல்லை. அந்த பாக்கு மரத்துலேருந்து உள்ள பாக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரிச்சம்பளம் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது பார்க்குறதுக்கு. சின்ன சின்னதாக அப்படியே குட்டி குட்டியாக இருக்குங்க. அப்படியே கொத்து கொத்தாக தொங்கிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல இந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்குங்க. அப்படியே பாதையெல்லாம் அப்படியே வளைஞ்சு அப்படியே போகுதா, ரெண்டு வளைவு அப்படியே இருக்குது. பக்கத்தில் ரெண்டு சைடுமே பாக்கு மரம், பேக்ரவுண்டில் அப்படியே மலைங்க. நம்மளும் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையே நிறுத்தியாச்சு. ஏன்னா இந்த வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நின்று ஃபோட்டோ ஷூட் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க இங்கேருந்து கிளம்பணும். இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு riding கை மணப்பாறையில் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக இப்போ 7:45 ஆகிடுச்சுங்க. இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் வேகமாக தான் வந்தோம், அப்படி இருந்துமே லேட் ஆகிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போனோம் அப்படின்னா மலை மேலே வியூ பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த மலையோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சுங்க. இங்கேருந்து ஒரு 4-5 ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ நேராக இங்கே 72 hairpin bends வந்து கிராஸ் பண்ணி போக போகிறோம். மற்ற நாளை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி அந்தளவுக்கு கூட்டமே இல்லைங்க. இல்லாட்டி இந்த என்ட்ரன்ஸ்லலாம் நிறைய பேர் இந்த riding வர்றவங்க எல்லாருமே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்ன செக்கிங் இருக்குது, செக் போஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா மேலே நிறைய பேக்ஸ் எல்லாம் கொண்டு போனீங்க அப்படின்னா செக் பண்ணுவாங்க. நம்ம போகும்போது ஆள் இல்லை அந்த இடத்துல, அதனால் நம்ம நேராக மேலே போயாச்சு. நம்ம மேலே போகும்போது அந்தளவுக்கு கூட்டமே இல்லைங்க, டிராஃபிக்கும் இல்லை, நல்லா நீட்டாக இருந்துச்சுங்க ரோடு. ஜாலியாக அப்படியே போயிட்டு இருந்தோம், செம்மையாக இருந்துச்சு. நல்லா சில்னஸ் தான். இன்னும் மேலே மேலே போக போக கொஞ்சம் கூலிங் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குங்க. கீழே இருக்கிறதோட மேலே கொஞ்சம் கூலிங் அதிகமாக இருக்குது. இந்த ரோட்டு ஓரங்களில் மலை மேலே போக போக இந்த மாதிரி குரங்கெல்லாம் நிறையவே பார்க்க முடியுது. அது டேர்னிங்லலாம் போகும்போது பார்த்து தான் போகணும் போல். நிறையா குரங்கு ரோட்டு ஓரத்துலேயே அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்குது. நம்ம மலை மேலே ஏற ஆரம்பிக்கிறது கரெக்டாக இன்னொரு 1 ஹவருக்கு முன்னாடி வந்திருக்கணுங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணியாச்சு. ஏன்னா அந்த ரோடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படியே மேகமூட்டங்களாக சூழ்ந்து அப்படியே பனி மூட்டமாக இருக்கும் மேலே போக போக. அதை நம்ம மிஸ் பண்ணியாச்சு. அந்த இதுதான் எப்போவாவது ஒரு நாள் சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், வரவே முடியலைங்க. எந்த இடத்துல போய் வியூ பாயிண்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரோட்டோரத்தில் நிறுத்தினாலும் இந்த மாதிரி குரங்குகள்லாம் கூட்டம் கூட்டமாக நின்றுட்டு இருக்குதுங்க. நம்ம போய் சும்மா நின்னாலே பார்த்தீங்கன்னா அதுக்கு சாப்பாடு தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது. அதனால் எங்கனையுமே நின்று அந்தளவுக்கு வீடியோ எடுக்க முடியலை, பார்க்கவும் முடியலை வியூஸ் எல்லாம். அதனால் அப்படியே பைக்கில் போய்கிட்டே அப்படியே ஸ்லோவாக அப்படியே சுற்றி பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறோங்க. இப்போ நம்ம 28வது பெண்டு வந்தாச்சுங்க. இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் நம்ம மேலே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கீழே இருக்கிற வீடெல்லாம் அப்படியே குட்டி குட்டியாக இருக்குதுங்க. இங்கேருந்து அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த வீடு எல்லாமே கிராஸ் பண்ணி தாங்க நம்ம மேலே வந்துருக்குறோம் இவ்வளோ தூரம் ஹைட்டுக்கு. போன டைம் வந்ததுக்கு இந்த டைம் நமக்கு என்ன அப்டேட் ஆகிருக்கு அப்படின்னா, நம்ம மொபைல் கேமரா வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறோங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா Redmi Note 12 Pro வச்சுருந்தோம். இப்போ Oppo Reno 14 Pro வச்சுருக்கிறோங்க. அதனால் ஜூமிங்லாம் எந்த அளவுக்கு ஜூம் பண்ணி வீடியோ எடுக்க முடியும்னா நீங்கள் இப்போ ஜூம் பண்ணும்போதே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வீடியோ கிளாரிட்டியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு செம்மையாக இருக்குங்க. வியூ எல்லாமே நல்லா சூப்பராக கவர் பண்ண முடியுது நம்மளால். கிளாரிட்டி பக்காவாக இருக்குதுங்க. அதே மாதிரி வீடியோ எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கிறோமோ அந்தளவுக்கு சார்ஜும் ஸ்பீடாக இறங்குதுங்க. நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பைக்லேயே மொபைல் ஹோல்டர்லேயே பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போடுற மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் நம்ம சார்ஜ் இறங்க இறங்க நம்ம சார்ஜ் அப்படியே பைக்லேயே போட்டுக்கலாம். அதுதாங்க நம்ம ஸ்டார்டிங் ஏறின இடம், ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அங்கேருந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம மேலே வந்துருக்குறோம் பாருங்கள். இந்த இடத்துலலாம் போகும்போது லைட்டாக அப்படியே ஜர்க் ஆகுதுங்க. அப்படியே உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே அப்படியே லைட்டாக ஃபீலிங் பயமாகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரம் ஹைட்டில் மேலே வந்துருக்கிறோம். சைடு கட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு வழியாக நம்ம 72 hairpin பெண்ட்ஸை கிராஸ் பண்ணி மேலே மலைக்கு மேலே வந்தாச்சுங்க. நல்லா செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு மேலே வர்றதுக்கு. இப்போ நேராக வந்து இங்கே ஒரு கடையில் வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்தாச்சுங்க. மலை மேலே வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ரோட்டோட கடைகள் எல்லாமே பணியாரம் தாங்க ஃபேமஸ்ஸு. மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா பணியாரம் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. நம்ம எப்போ வந்தாலே பார்த்தீங்கன்னா பணியாரம் தான் சாப்பிடுவோம். ஒரு பிளேட்டில் வந்து 6 வைப்பாங்க. 40 ரூபா ஒரு பிளேட்டு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எக்ஸ்ட்ராவே வச்சுருந்தாங்க. ஒரு பிளேட்டு தாங்க சாப்பிட்டேன். சத்தியமாக வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கு மேலே பசிக்கலை. சரி போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது கிளம்பியாச்சு. இப்போ நம்ம நேராக எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா அரப்பளீஸ்வரர் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். அப்படியே அங்கே போயிட்டு சாமியை கும்பிட்டு நேராக aagayakangai ஃபால்ஸுக்கு கீழே குளிக்க போக வேண்டியதுதான். வந்ததே அதுக்கு தானே, aagayakangai ஃபால்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெயினாக அங்கே வந்ததே. போகிற வழியிலேயே தான் அங்கே நம்மருவி இருக்குது. நம்மருவி வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் கீழே போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இங்கே கீழே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கே மேலேயே டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்து தான் கீழே அலோவ் பண்ணுவாங்க. அதனால் நம்ம டிக்கெட் எடுக்கிறது அளவுக்கு அங்கெல்லாம் உள்ளெல்லாம் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இங்கே சும்மா ரோட்டில் நின்று பார்த்தனாலே அந்த வியூ பாயிண்ட் அப்படியே அழகாக தெரியும். அதனால் நம்ம மேலேருந்து இங்கேருந்தே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நேராக கிளம்ப வேண்டியது தான். ஒரு நாளாவது இங்கே நம்ம அருவிக்கு உள்ளே போய் குளிக்கலாம்னு தான் பார்க்குறோம். ஆனால் அந்தளவுக்கு தண்ணி ரொம்பலாம் இல்லைங்க, நார்மலாக தான் வருது. ஆனால் மற்ற டைம் வரதை விட இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் வர மாதிரி தெரியுது எனக்கு. உள்ளே போகணும் அப்படின்னா 20 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. டிக்கெட் எடுத்து நீங்கள் உள்ளே போய் குளிச்சுட்டு வரலாம். ஆனால் மேக்ஸிமம் இங்கே லேடிஸ்லாம் யாருமே எனக்கு தெரிஞ்சு அதிகமாக குளிச்சு நான் பார்த்ததே இல்லை. ஃபுல்லாக பாய்ஸ் தான் அதிகமாக எப்போவுமே அந்த நம்ம அருவியில் இருப்பாங்க. அதனால் நமக்கும் கீழே போக இன்ட்ரெஸ்ட் இல்லை. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது. என்னதான் இருந்தாலும் aagayakangai அருவி போயிட்டு தான் மற்ற எங்கே இருந்தாலும் போகணும்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் தான் அங்கேருந்து கீழேருந்தே வந்திருக்கிறோம். இந்த பக்கம் ரோட்டு நெட்டுக்கும் பாருங்கள், ரெண்டு பக்கமுமே அந்த மரத்தில் வந்து கொடி கொடியாக சுற்றி இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. மேலே இருக்கிறது நல்லா செம்ம கூலிங்க. கீழே இருக்கிறத விட மேலே இருக்கும் ரொம்ப கூலிங்காக தான் இருக்குது. இங்கே போகிற வழியிலே பாருங்கள் எட்டுக்கை அம்மன் கோவில். போன டைம் வந்திருக்கும்போது நம்ம எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் வந்திருந்தோம். நல்லாயிருக்கும். இங்கேருந்து இறங்கி நேராக கீழே ரொம்ப தூரம் நடந்து போகணும். உள்ளுக்குள்ளே அந்த சைடு தான் உள்ளே நடந்து போகணும். அதனால் போன டைம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் போகலை. இங்கே அரப்பளீஸ்வரர் கோவில் இங்கேருந்து 3 கிலோமீட்டருங்க. இங்கே நேராக உள்ளே போகிற வழியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே போகணும். அங்கே டிக்கெட் பார்த்தீங்கன்னா 10 ரூபா. அதுக்கப்புறம் இங்கே அருவிக்கு குளிக்க போகணும் அப்படின்னா இங்கே தனியாக தான் டிக்கெட் எடுத்துக்கணும். டிக்கெட் எடுக்கிறதுக்கு மெயினாக நீங்கள் எப்போவுமே காசு வந்து இங்கே மேலே வந்தீங்க அப்படின்னா கையில் காசு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே மேலே ஏடிஎம்ஸ்லாம் அந்தளவுக்கு அதிகமாக ஒன்றும் இல்லை, ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதே மாதிரி மேலே வந்து ஜிபேலாம் வந்து அந்தளவுக்கு எந்த கடையிலையுமே வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஒர்க் ஆகாது.
அதனால் சர்வர் ப்ராப்ளம் வரும். ஒரு சில இடத்துல வந்து ஒர்க் ஆகும், மற்ற இடத்துல மேக்ஸிமம் எங்கேயுமே ஒர்க் ஆகாது. நீங்கள் ரெடி கேஷாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு செட் ஆகும். நான் ஆல்ரெடி வந்திருக்கிறதுனாலே எனக்கு ரெடி கேஷாக தான் எடுத்துகிட்டு போகணும்னு தெரியும். அதனால் நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா ரெடி கேஷாகவே கையிலேயே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பெரியவங்களுக்கு டிக்கெட்டு 30 ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கு டிக்கெட்டு 10 ரூபா. மார்னிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கெலாம் ஓப்பன் ஆயிரும். ஈவினிங் வந்து 3 மணியோட க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறவங்க தான் மேலே வரணும், மேலேருந்து யாருமே கீழே போக முடியாது. இப்போ நம்ம இங்கேயும் டிக்கெட் எடுத்தாச்சு. அதுதான் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு, அங்கேயே உள்ளேயே டிக்கெட் எடுத்து தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்க டிக்கெட் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே வந்து 4 பேத்துக்கு டிக்கெட் எடுத்து வந்துருக்கிறோம். இப்போ அடுத்ததான் aagayakangai அருவியை பார்க்கறதுக்கு அப்படியே பொறுமையாக பொடி நடையாக அப்படியே இறங்க வேண்டியதாங்க. இந்த கம்பி ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்கள் நடுவில். சத்தியமாக அந்த கம்பி மட்டும் இல்லாட்டி இதில் இறங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்குங்க. ஏன்னா அந்த படிக்கட்டில் மேலே ஏறுறது இறங்குறதுக்கும் பார்த்திங்கன்னா அந்த கம்பி ஒன்று தாங்க அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்மளாலலாம் அந்த கம்பி இல்லாமல் கீழே இறங்கி போகணும் அப்படின்னு நினச்சாலே யோசித்து பார்த்தாலே முடியாதுங்க, அந்தளவுக்கு தான் இருக்குது. ஆனால் வியூ இந்த இதில் இறங்கிக்கிட்டே அப்படியே வியூ சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கு நல்லா ஜாலியாக தான் இருக்குது. ஏன்னா படிக்கட்டு கொஞ்சம் டேமேஜாக இருக்கும் அடிக்கடி, அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு ஸ்டெப்பை மட்டும் பார்த்து கீழே இறங்கி போயிட்டு இருக்கணும். எல்லாம் அந்த கூண்டுக்குள்ளே பாருங்கள், பசங்களாம் நிறைய பேர் போய் படுத்துட்டாங்க உள்ளேயே. அது வியூக்காக போட்டிருந்த கூண்டு, ஆனால் அங்கே எல்லாம் ரெஸ்டிங் பிளேஸாகவே மாற்றிட்டாங்க. எவ்வளோ தூரம் நம்ம மேலேருந்து கீழே இறங்கி வந்துருக்கிற பாருங்கள். அந்த படிக்கட்டை பாருங்கள் எவ்வளவு செங்குத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படிக்கட்டை கொஞ்சமாக சாய்ச்சி போட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க. பாறைகள்ல இருந்தெல்லாம் அப்படியே தண்ணி சொட்டு சொட்டாக சொட்டிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் அவ்வளோ ஈரப்பதமாக இருக்குது, கூலிங் இங்கே ஓவராக இருக்குங்க. அந்த பாறையிலேருந்து எல்லா சைடுமே அப்படியே தண்ணி வடிஞ்சு அப்படியே வந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த பக்கம் அப்படியே கீழே பாருங்கள், பாம்பு வால் மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி போயிட்டு இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் தான் உள்ளே போகிறது, பாதி தூரம் தாங்க வந்திருக்கிறோம், இன்னும் போகவே இல்லை. ஆனால் சத்தம் சரியான சத்தமாக இருக்குங்க தண்ணி குதிக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சத்தம் வரதை பார்த்தீங்கன்னா தண்ணி நார்மலாக இருக்கிறத விட அதிகமாக தான் வரும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், பாதி தூரத்தில் வந்தோடனே மேலே தண்ணி குதிக்கிறதுங்கிறது நல்லா தெரியுது. இன்னும் கீழே போய் பார்த்தா தான் அருவியிலேருந்து கொட்டுறது அப்படியே தெரியும். இங்கே என்ட்ரன்ஸில் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி குதிக்கிறதோட அந்த பனித்துளி மாதிரி அந்த நீராவி எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வரையுமே அடிக்குதுங்க. அப்படியே மலை சாரல் மாதிரி இங்கேருந்தே போகும்போது பார்த்தீங்கன்னா நனைஞ்சிக்கிட்டே தான் போகிற மாதிரி இருக்குது. காற்று ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்குதுங்க. கீழெல்லாம் தண்ணியில் உள்ள கால் வச்சு நடந்து போகிறதே ரொம்ப இதாக இருக்குது. இந்த பாறைகளில் தான் அப்படியே காலை வச்சு வச்சு பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு இருக்கிறோங்க. இங்கே நீராவி போகிறத பாருங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக தண்ணி குதிக்குதுங்க மேலேருந்து. நான் வந்து 2-3 டைம் இங்கே கொல்லிமலை aagayakangai அருவிக்கு வந்திருக்கிறேங்க. ஆனால் என்றைக்குமே இந்த மாதிரி தண்ணி குதிச்சு நான் பார்த்ததே இல்லைங்க. நான் வரும்போது இப்போ தாங்க இவ்வளோ தண்ணி அதிகமாக குதிச்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. நாங்கள் முன்னாடியெல்லாம் வரும்போது தண்ணி குதிக்கிற இடத்துலேயே நேரடியாக அங்கே போய் உள்ளே நின்று தைரியமாக உள்ளே குளிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் குதிக்கும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அந்த இடத்துக்கே யாரும் அதிகமாக போகல, எல்லாமே அங்கே வெளியவே இங்கேயே தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் உள்ளே தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. தண்ணி குதிக்கிற இடத்துக்கே யாருமே போகலை. அந்தளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தண்ணி அடிச்சிட்டு இருக்குதுங்க. சரியான தண்ணிங்க. அங்கே பாருங்கள், என்னால் அங்கே நிமிர்ந்தே பார்க்க முடியலைங்க. அந்தளவுக்கு காற்று ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்குது. கேமரா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் இருக்குது. மொபைலே ஃபுல்லாக நனைஞ்சிருச்சுங்க.
வீடியோவே எடுக்க முடியலை, அந்தளவுக்கு ஃபோர்ஸாக காற்று நம்மளை தள்ளுதுங்க. ஒரு இடத்துல நிற்கவே முடியலை. தண்ணி குதிக்கிறத பாருங்கள் எந்தளவுக்கு குதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் வீடியோ எடுக்கிறேன், என்னால் கிளாரிட்டியாகவே எடுக்கவே முடியலை, அந்தளவுக்கு தண்ணி குதிச்சிட்டு இருக்குது. அதுலேயுமே பாருங்கள் நிறைய பேர் அந்த கைத்தை பிடிச்சி மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க, ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரியான ஃபோர்ஸுங்க, செம்மையாக ஃபோர்ஸாக அடிச்சிட்டு இருக்குது இருக்காங்க. அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பறந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு காற்று அடிச்சிட்டு இருக்குதுங்க. நீங்களாம் கண்டிப்பாக வாரீங்க அப்படின்னா இதுதாங்க கரெக்டான இடம் கொல்லிமலை போயிட்டு நல்லா aagayakangai அருவியில் குளிக்கிறதுக்கு. நான் வந்ததுங்க உள்ளே போய் இறங்கி குளிக்கவே இல்லைங்க. போய் இங்கே தான் கொஞ்சம் நேரம் நின்னேன். நின்னதுமே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வர அந்த காற்றுல வர அந்த பனித்துளி மாதிரி இருக்கிற தண்ணியிலேயே பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். அந்தளவுக்கு ஃபுல்லாக ஈரமாக்கிருச்சுங்க. நானும் போயிட்டு ரொம்ப நேரமாக ஒரு போஸாவது நின்று கொடுத்துர்லான்னு பார்க்குறேன், ஒரு போஸும் நின்று கொடுக்கவே முடியலங்க. அந்தளவுக்கு காற்று ஆளை தள்ளிக்கிட்டே இருக்குது. நானும் முட்டு கொடுத்து தான் நின்றுட்டு இருக்கிறேன். கீழே விழுந்துடாம போல பயமாக வேறு இருக்குது. அதனால் போஸ் கொடுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அப்படியே வந்தாச்சு. எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. அருவியிலேருந்து கொட்டுற தண்ணியே அப்படியே செம்ம கூலிங்க. இந்தளவுக்கு கூலிங் அப்படியே ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்குங்க. தண்ணியெல்லாம் பாருங்கள் எப்படி கடல் அலை மாதிரி வந்து அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே நம்ம பசங்களாம் பாருங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி உள்ளே குளிச்சிட்டு இருக்காங்கன்னு. அந்த கயிறு மட்டும் இல்லாட்டி இதில் போயிட்டு வரதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த கயித்தை பிடிச்சிட்டே தான் அப்படியே ஒவ்வொருத்தராக அப்படியே மேலே போயிட்டாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் பாருங்கள் அந்த கம்பிக்கிட்டே போயிட்டாங்க, அங்கேயே போய் உள்ளே நின்று குளிச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரிஸ்க்கு தாங்க. ஆனால் உள்ளே போகிறது எல்லாமே சரியான வலிக்கும். ஏன்னா அந்த தண்ணி வந்து குதிக்கிறது செம்ம ஹைட்லேருந்து குதிக்குதா, மேலே வந்து பட்டும்போது அந்தளவுக்கு வலி தாங்க முடியாத அளவுக்கு வலிக்குங்க. இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன்லி கேர்ள்ஸுக்கு மட்டும் தாங்க வச்சுருக்காங்க, லேடிஸ்க்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜென்ஸுக்கு ஒன்று வச்சுருந்தா நல்லா இருந்திருக்குங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. பசங்க எல்லாமே வெட்ட வெளியிலேயே நின்று தான் அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் இந்த தண்ணியில் உள்ளே போய் குளிக்கலான்னு தாங்க ஆசையாக இருக்குது. ஆனால் உள்ளே இறங்கி போகிறதே பார்த்தீங்கன்னா செம்ம சில்னஸாக இருக்குது. இவ்வளோ தூரம் அருவிக்கு வந்துட்டு எப்படிங்க குளிக்காமல் போகிறது, மனசு வேறு கேட்க மாட்டேங்குது. அருவியிலேருந்து எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக காற்று அடிச்சிட்டு இருக்குது பாருங்கள். அந்த தண்ணியோடு சேர்த்து காற்று எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக போயிட்டு இருக்குது பாருங்கள். நம்மளால் திரும்பி நின்று பார்க்கவும் தாங்க அந்த வியூ பார்க்க முடியுது. செம்ம ஃபோர்ஸுங்க. நின்று நம்மளால் முழிச்சு ஒழுங்காகவே பார்க்க முடியலை. கண்ணுலலாம் அப்படி வந்து அடிக்குது தண்ணி, செம்ம ஃபோர்ஸாக அடிக்குதுங்க. ஆனால் செம்ம வைபாக இருக்குது, ஜாலியாக இருக்குங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்குது. இந்த அளவுக்கு நாங்கள் உள்ளே வந்து ஃபோர்ஸாக காற்று அடித்ததே இல்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஃபோர்ஸாக அடிக்குது. அதே மாதிரி சில்னஸ் ஓவராக இருக்குங்க. இங்கே நிற்கிறதே நனைஞ்சிட்டேன், அந்தளவுக்கு அடிச்சிட்டு இருக்குங்க தண்ணி. கண்டிப்பாக நீங்களாம் இப்போதைக்கு இந்த டயத்துக்கு தாங்க வரணும். ஏன்னா செம்ம வைப்புங்க. அங்கே பாருங்க, ஒருத்தன் மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பயந்துக்கிட்டு யாருமே ஏறாமல் இருந்தாங்க. ஒருத்தர் போகவும் பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிட்டாங்க. எனக்கு உள்ளே போய் குளிக்கலான்னு ஆசையாக தாங்க இருக்குது. நமக்கு உள்ளே இறங்கி போகிறதுக்கே ரொம்ப தயக்கமாக இருக்குது, ஒன்றும் முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு ஃபோர்ஸாக வேறு தண்ணி அடிக்குது. ஏன்னா கூலிங் ஓவராக இருக்கும். எனக்கு ஓவர் கூலிங் ஒத்துக்கவே ஒத்துக்கலை. அதனால் நான் உள்ளே இறங்கிறது யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் தூரம் போகிறேன், அப்புறம் திரும்ப வரேன். அதனால் ஒன்றும் காற்று வேறு ஓவர் அடிக்குது, ஆளே தள்ளுது. எனக்கு வெளியே நிற்கிறதே செம்ம வைபாக இருக்குது. இதுவே நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. உண்மையை சொல்லணும்னா எனக்கு இந்த வைப்பு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நம்மலாம் மொபைலில் ரீல்ஸில் வீடியோவில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்மளே வந்து நேரில் நின்று நம்மளே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு புது அனுபவமாக இருக்குங்க. அதுவும் இந்த கிளைமேட்டு தாங்க மெயினாக வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களாம் இந்த கிளைமேட்டுக்கு இப்போ வந்தீங்கன்னா செம்ம ஒர்த்துங்க, சூப்பராக இருக்கும். நல்லா வந்ததுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆனால் கீழே தாங்க கால் வச்சுட்டு தாங்க ரொம்ப பார்த்து நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப குப்பையெல்லாம் நிறையா போட்டு வச்சுருக்கிறாங்க இந்த இடத்துல. அதனால் சில இடத்துலலாம் நடந்தே போகவே முடியலை, அந்தளவுக்கு குப்பை கிடக்குது. கீழே அதே மாதிரி பாறைகளெல்லாம் ஸ்டெப்பில் நடந்து போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காலை சேஃபாக தான் வச்சு நடந்து போகணும். நிறைய இடத்துல வழுக்கி விட்டுருது. இங்கே கீழெல்லாம் உள்ளே வந்து விழுந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப மேலே போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதனால் பார்த்து சேஃபாக தான் இருக்கணும். தண்ணி எந்த அளவுக்கு குதிக்குது பாருங்கள். ஆகாய கங்கைன்னு பேர் வச்சுருக்கிறாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஆகாயத்துலேருந்தே குதிக்கிற மாதிரி இருக்குதுங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இவ்வளோ பெரிய அருவி பாருங்கள். இங்கே நிறையா பேர் கப்புள்ஸாக தாங்க அதிகமாக வந்துருக்குறாங்க. இங்கே பசங்கள்லாம் பாருங்கள், அந்த சைடு இருந்தால் அங்கிட்டு இன்னொரு அருவி ஒன்று இருக்குது. அதுக்கு போகிறதுக்காக அங்கே போட்டிருக்கிற கயிறை பிடிச்சிட்டு அப்படியே ட்ரெக்கிங் பண்ணி ஏறி போகிற மாதிரி அப்படியே ஏறி போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஆனால் தண்ணி ரொம்ப போயிட்டு இருக்குது அந்த இடத்துல. லைட்டாக ஸ்லிப் ஆச்சுனாலும் பார்த்தீங்கன்னா உள்ளே அடிச்சுட்டு போயிடும். அங்கே மேக்ஸிமம் நிறைய பேர் போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு தாங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே நின்று ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்தளவுக்கு ஆபத்தாகவும் இருக்கும் அந்த சைடு போகிறது. நான் கரெக்டாக இங்கே aagayakangai வாட்டர் ஃபால்ஸுக்கு உள்ளே வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எனக்கு திரும்ப மேலே போக மனசே இல்லைங்க. ரொம்ப நேரமாக அப்படியே போய் ஒரு பாறையிலேயே கல்லுலேயே உட்காந்துட்டேன். உட்காந்து அப்படியே ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அங்கெல்லாம் பசங்களை பாருங்கள், அந்த பாறையிலே மேலே ஏறி போயிட்டாங்க பாருங்கள். அங்கே ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக அங்கே போய் நின்றுட்டுருக்குறாங்க. அது ரொம்ப டேஞ்சரான ஏரியாங்க. லைட்டாக ஸ்லிப் ஆச்சுனாலும் அவ்வளோதான். ஏன்னா காற்று வந்து ஃபோர்ஸாக ரொம்ப வேகமாக அடிச்சிட்டு இருக்குது. அங்கே நிற்கிறதெல்லாம் அந்தளவுக்கு சேஃபே இல்லை. நிறைய பேர் அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே மேலே போயிருக்கிறாங்க பாருங்கள். 2-3 பேர் மட்டும் தான் அங்கே மேலே போயிருக்கிறாங்க. அந்த சைடு அங்கே ஒரு அருவி குதிச்சுட்டு இருக்குதுங்க. அந்த அருவிக்கும் நிறைய பேர் உள்ளே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப ரிஸ்க்கு உள்ளே நடந்து போகிறது. நம்மளால் வீடியோவுமே ரொம்ப நேரம் தெளிவாக எடுக்க முடியலங்க. அடிக்கடி கேமரா தொடச்சி தொடச்சி தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பனித்தண்ணி மாதிரி அந்த தண்ணி எல்லாமே வந்து மேலே அப்படியே அடிக்கவும் ஃபுல்லாக கேமரா எல்லாமே பிளர் ஆயிடுது. நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணியும் வீடியோ எடுக்க முடியல. நிறைய பேர் ஃபேமிலியாக வந்து இப்போ உள்ளே இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க வந்தாங்க, கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க. எல்லாருமே உள்ளே இறங்கிட்டாங்க. சரசரன்னு கைத்தை பிடிச்சி சின்ன பிள்ளைங்க எல்லாமே பாருங்கள் அப்படியே உள்ளே இறங்குறாங்க. ஃபைனலாக ஒரு வழியாக நம்ம அருவியிலேருந்து கொஞ்சம் தூரம் கிட்ட வெளியே வந்தாச்சுங்க. ஏன்னா அங்கே வந்து நிற்கவே முடியலை நம்மளால். நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தோம், முன்னாடி அருவிக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தோம். தண்ணி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்கவும் நம்மளால் அங்கே நிற்க முடியலை. காற்று ரொம்ப அடிக்கவும் காதுலலாம் தண்ணி ரொம்ப உள்ளே போயிடுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காதெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் அவுட்டரில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்தில் வந்து இங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கேயுமே ரொம்ப ஃபோர்ஸாக தான் அடிச்சிட்டு இருக்குது. நீங்கள் இந்த அருவிக்கு வர்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மார்னிங் சீக்கிரமாகவே இருக்கிற மாதிரி வந்துடுங்க. ஏன்னா ஈவினிங் ஒரு 3 மணிக்கே மேலே டிக்கெட் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மணி போலலாம் உள்ளே இருக்கவங்க எல்லாத்தையும் மேலே கிளம்ப சொல்லிடுவாங்க. யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வர்ற மாதிரி வந்துடுங்க. இங்கே இருக்க பாறைகள்லாம் பாருங்கள், மேலே அப்படியே தண்ணியெல்லாம் கசிஞ்சு அப்படியே சொட்டு சொட்டாக சொட்டிட்டு இருக்குதுங்க. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம aagayakangai அருவியிலேருந்து மேலே வந்தாச்சுங்க. இப்போ அடுத்து எங்கே போயிட்டோம் அப்படின்னா மாசி பெரியண்ணசாமி கோவிலுக்கு தாங்க போகிறோம். அது போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இங்கே மாசிலா அருவியெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் உள்ளே போய் பார்க்கல, இங்கே வெளியே நின்று பார்த்தாலே நம்ம அருவி மாதிரி இதுவும் தெரியுது. அதனால் நம்ம இங்கேருந்தே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக இப்போ மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு போகிறோம். இதை வந்து நம்ம பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye bye, tata.
சற்றி நல்ல வளவளன்ன சாமி.